குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை சிவனை தங்களோட கரங்களில் வந்து கொஞ்ச நேரம் வைத்திருந்து அதன் பிறகு தொட்டிலில் போட்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்துட்டு போகிறப்ப மிக விரைவிலே வந்து நம்ம வீட்டில் வந்து தொட்டிலில் வந்து குழந்தை ஆடக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி அன்னை நம்மளோட கோரிக்கையை வந்து அனுதினமும் இறைவன்ட்ட வந்து சொல்கிறதா ஐதீகம். பக்தர்களான நம்மளோட கோரிக்கையை வந்து இறைவன் வந்து செவி சாய்த்து கேட்கறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சற்று வடக்கு நோக்கி சாய்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து ரொம்ப வேதனையாக வந்து காணப்படுவாங்க. எங்களுக்கு 35 வயசாயிருச்சு, 40 வயசாயிருச்சு, இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது பெற்றோர்களை வந்து கடைசி வரைக்கும் வைத்து பேணி பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் வந்து நல்ல குழந்தை செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் இறைவன் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக நந்தி பகவான்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் மட்டும்தான் காணப்படுவார். இந்த தலத்தில் நந்தி பகவானுக்கு அருகிலேயே சூரியனும் சந்திரனும் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி 66 கொத்தங்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோயிலிருந்து மாத்தூர் வழியாக நன்னிலம் செல்லும் சாலையில் நாச்சியார் கோயிலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் அல்லது நன்னிலம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து நாச்சியார் கோயில் அப்படிங்கிற இடத்துல இறங்கி அங்கேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் உலகிலேயே எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் சிவபெருமான் குழந்தை வடிவில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. புத்திர பாக்கியன்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்தான சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே சுயம்பு விநாயகர் வந்து காணப்படுறாரு. சுயம்பு விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகர் தரிசனம் பண்ணோடனே பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பொதுவாக நந்தி பகவான்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் மட்டும்தான் காணப்படுவார். இந்த தலத்தில் நந்தி பகவானுக்கு அருகிலேயே சூரியனும் சந்திரனும் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அனுதினமும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை சூரியனும் சந்திரனும் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் நந்தி பகவானுக்கு அருகிலேயே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. செந்நிற கண்ணால் ஆன நந்தி பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் வந்து வழிபாடு செய்துக்கலாம். நந்தி பகவானுக்கு இருபுறமும் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் காணப்படுறது இந்த தலத்தில் மட்டும்தான். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு ஆலயத்துக்குள்ளார செல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து ரொம்ப வேதனையாக வந்து காணப்படுவாங்க. எங்களுக்கு 35 வயசாயிருச்சு, 40 வயசாயிருச்சு, இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது பெற்றோர்களை வந்து கடைசி வரைக்கும் வைத்து பேணி பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் வந்து நல்ல குழந்தை செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் இறைவன் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சுமார் 1300 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அமைப்பில் தான் வந்து காணப்பட்டது. தற்போது வந்து ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபெருமான் வடக்கு நோக்கி சாய்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமி சதா சிவோ. பிரதோஷமூர்த்தியே மனோன்மணி அம்பிகை உடனுரை சந்திரசேகரரே பவானி உடனுரை சந்திரசேகர பெருமான் போற்றி. இது அந்த
குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை சிவனை தங்களோட கரங்களில் வந்து கொஞ்ச நேரம் வைத்திருந்து அதன் பிறகு தொட்டிலில் போட்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்துட்டு போகிறப்ப மிக விரைவிலே வந்து நம்ம வீட்டில் வந்து தொட்டிலில் வந்து குழந்தை ஆடக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
ஒற்றுமை நமக்குள் வர வேண்டும், மானிடம் இதற்கு சிந்திக்க இறைவா நீயும் அருள்வாயே, எங்கள் இறைவா போற்றுகிறோம். அம்பாள்
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் சிவசக்தி லிங்கமாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி அன்னை நம்மளோட கோரிக்கையை வந்து அனுதினமும் இறைவன்ட்ட வந்து சொல்கிறதா ஐதீகம். பக்தர்களான நம்மளோட கோரிக்கையை வந்து இறைவன் வந்து செவி சாய்த்து கேட்கறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சற்று வடக்கு நோக்கி சாய்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதாவது வந்து அம்பாள் வந்து நம்மளோட கோரிக்கையை சொல்கிறத வந்து இறைவன் வந்து செவி சாய்த்து கேட்கக்கூடிய அமைப்பில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி அன்னை. மீனாட்சி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அற்புதமான காவிரி கரையிலே தமிழ்நாடு கும்பகோணம் நாச்சியார் கோவில் ஸ்ரீ பகவானுடைய பெருமாள் கோவிலிருந்து கிழக்கே 3.5 கிலோமீட்டர் தொலைவிலே மாத்தூர் வழியாக அமைந்திருக்கும் 66 கொத்தங்குடி, 66 கொத்தங்குடி என்கிற இயற்கை எழில் சூழ்ந்த கொரோனா அதிக தாக்குதல் செலுத்தாமல் இயற்கை மற்றும் விவசாயம் சார்ந்த அற்புதமான கலைத்தொழில்களோடும் பணியாற்றி வாழ்ந்து வரக்கூடிய மக்களோடு அமைந்திருக்கக்கூடியதான ஒரு அற்புத சிவாலயம் இந்த புத்திர பாக்கியஸ்தலம் என்று சொல்லப்படக்கூடியதான இந்த சிவாலயம் கொத்தங்குடி ஆலயம். அன்பர்களே, மகாபாரத காலத்திலே பீமன் ஆகாரத்தை உட்கொள்வதற்காக அவர்கள் கை வைத்த பொழுது எல்லாம் வல்ல பரம்பொருள் சோற்றிலே இருக்கிறான் சொக்கநாதர் என்பதாக சௌந்தரீஸ்வரராக, சௌமிய சுந்தரேஸ்வரராக பகவான் எழுந்தருளியதாக நம்பிக்கை இருக்கிறது. பின்னர் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் பேசிக்கொண்டு பார்க்கும் பொழுது வண்டி வண்டியாக புஷ்பங்களை சிவகணங்கள் பத்திரப்படுத்தி சிவசன்னதியில் இருந்து எடுத்து வருவதை கண்ணுற்று என்ன செய்கிறார்கள் என்று விசாரிக்க, எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு பீமன் மானச பூஜை செய்து வருகிறார் என்று சொல்லி உதிரி புஷ்பங்களை எடுத்து அவர்கள் கால்படாமல் பத்திரப்படுத்தினார்களாம். ஆதலினால் இந்த ஊரினுடைய இந்த அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய திருத்தலத்தினுடைய மற்றொரு பெயர் பீமேஸ்வரம் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அற்புத ஆலயத்திலே கலியுகத்திலே முருகப்பெருமானுடைய அவதாரமாக அருளாளராக அருள் புரிந்த ஸ்ரீ திருஞான சம்பந்த பெருமானார் இந்த ஆலயத்தின் சமீபமாக திருத்தலத்தின் வழியாக செல்லும் பொழுது இங்கு அவர் எழுந்தருளாமல் குழந்தையை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று திருவாக்கினால் சொல்லியபடி சென்று விட்டார்களாம். அன்பர்கள் யோசிக்க இறைவன் அன்றைய தினம் தோன்றி தான் இங்கு குழந்தை ரூபத்தில் இருப்பதை எடுத்துரைத்திருக்கிறார். அங்கனம் மீண்டும் ஞானசம்பந்தர் வந்து வழிபட்டிருக்கிறார் என்றும் நம்பப்படுகிறது. வைப்புஸ்தலமாகிய இந்த ஆலயத்தினை பற்றி திருப்பதிக கோவை, திருக்ஷேத்திர கோவை இரண்டாம் திருமுறையிலே திருஞான சம்பந்த பெருமான் அற்புதமான ஒரு தேவாரத்தினை அருளி இறைவனிடத்திலே வழிபாடு செய்து நீண்ட காலம் உமையோடு இறைவன் இங்கேதான் இருந்து வருகிறார் என்று மங்களாசாசனம் செய்து பொய்யை விட்டு நினைந்து உயர வேண்டும் என்று நம்மை வாழ்த்தி இறைவழிப்படுத்துகிறார். அப்பேற்பட்டதான ஆலயம் புத்திர பாக்கியஸ்தலம். எங்கனம் என்றால் இங்கு இருக்கக்கூடியதான இறைவன் இந்த ஆலயத்திலே பல்வேறு விதமான தெய்வீக நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. தற்சமயம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மூர்த்தங்கள் என்கிற அளவிலே பார்க்கும் பொழுது ஆலய வாயிலே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் துவஜாரோகண மகாமங்கள கணபதி என்று நம்பப்படக்கூடிய சுயம்பு கணபதி, செந்நிற கல்லினால் ஆன தைலம் சாற்றுவதால் கருமை நிறத்திலே காணப்படக்கூடியதான அற்புதமான ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், சிவன் சக்தி இரண்டு பேருமே சேர்ந்ததான சிவசக்தி லிங்கம், வட்டம் சதுரம் ஆகியதான அற்புத ரூபங்கள் கொண்டதான எம்பெருமானுடையதான சிவலிங்க திருமேனி, விசேஷமான பானர். இங்கே நான் தெய்வ ரகசியத்தை பொதுப்படையாக சொல்வதற்கில்லை. அற்புதமான பானர் அமைப்பினை கொண்டு அபிஷேக தருணங்களில் தெய்வீகத்தை வெளிப்படுத்தியும் அவ்வப்பொழுதும் தெய்வீக கடாட்சத்தையும் இறைவன் எடுத்து காட்டிக் கொண்டு வருகிறார். அப்பேற்பட்டதான ஸ்ரீ சௌந்தரேஸ்வரர், பாலசுந்தரேஸ்வரர், சௌமிய சுந்தரேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சுந்தரேஸ்வரர் புத்திர பாக்கியத்தை அருளக்கூடியதான இந்த தலத்திலே ஆதி நாளில் அத்திரி அனுசூயைக்கு அருள் புரி வந்த மும்மூர்த்திகளிலே சிவன் குழந்தையாக வடிவம் கொடுத்து தரிசனம் கொடுத்ததான தாற்பயத்தை கொண்டு அகத்திய பெருமானாலும் திருஞான சம்பந்த பெருமானாலும் ஆன்மீக பெரியோர்களாலும் ஆகம வேத பண்டிதர்களாலும் மங்களாசாசனம் செய்விக்கப்பெற்று வழிநெறிக்கப்பெற்று இறைவன் இங்கே குழந்தை ரூபத்திலே இருக்கக்கூடியதான திவ்ய திருமேனியை நாம் இந்த ஒரு ஆலயத்தில் மாத்திரம்தான் தரிசிக்க முடியும். சிவசக்தி லிங்கமான பகவான் உற்சவராக அந்த எல்லாம் வல்ல பஞ்சலிங்க திருமேனியில் இருக்கக்கூடியதான குழந்தை பாலசுந்தரேஸ்வரர் இருக்கக்கூடியதான அற்புத திருச்சன்னதி, கைலாய விமானம் என்ற ரீதியிலே மகாமேருவினுடைய அமைப்பில் இருக்கக்கூடியதான அஷ்டதள பத்ம விசேஷ மூலஸ்தான கோபுரம், இவற்றோடு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இறைவன் அருள் பாலிக்கிறார் இந்த ஆலயத்திலே. இந்த ஆலயத்திலே எல்லாம் வல்ல ஸ்ரீ அம்பிகை மீனாட்சி தேவி, மீனாட்சி அம்பிகை என்ற பெயரோடு, பால மீனாம்பிகை என்ற பெயரோடு, இரு கரங்களோடு கொஞ்சம் கிளியோடும் தொங்கும் கையோடும் அற்புதமாக நமக்கு அருளாட்சி புரிந்து கொண்டு வரக்கூடியதான ஒரு தன்மை இந்த ஆலயத்திலே நாம் தெய்வீகத்தை உணர முடிகிறது. மேலும் இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் செல்வமுத்துக்குமரன் என்று கொண்டாடப்படுகிறார். முருகன் சிவபூஜையில இருப்பதாலே முருகப்பெருமானுக்கு கையிலே சிவசூலமும் வஜ்ராயுதமும் கொண்டு அபயவரத ஹஸ்தத்தோடு இருக்கும் முருகன் கையிலே வேல் தாங்கவில்லை. எம்பெருமான் சிவபூஜையிலே இருந்து பக்தர்களுடைய பிணிகளை நீக்கி அவரும் அருள் பாலித்து வருகிறார். மற்றும் இந்த ஆலயத்திலே மேற்கு நோக்கிய வண்ணம் இருக்கக்கூடியதான தன ஆகர்ஷண பைரவர் கோரைப்பற்கள் இல்லாமல் சாந்த பைரவ மூர்த்தியாக வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் தனம், சௌக்கியம், திகபல நலன்கள், வம்சம் தழைத்தோங்குதல், ஆயுர் ஆரோக்கியம் இவற்றை அருள் பாலித்து வரக்கூடியதான திவ்ய மூர்த்தியாகவும் ஸ்ரீ பைரவர் காணப்படுகிறார். அன்பர்களே, இங்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருச்சன்னதியினுடைய பின்பக்கத்திலே கருவறைக்கு பின்னால் கர்ப்ப சம்ரட்சண மகாவிஷ்ணுவாக ஸ்ரீமன் நாராயணன் எழுந்தருளி ஹரியும் ஹரனும் ஒன்று என்கிற தத்துவத்தை இங்கே நமக்கு எல்லோருக்கும் எடுத்துக்காட்டி கொண்டு வருகிறார். மற்றும் இங்கே எல்லாம் வல்ல இறைவனுடைய சிவபெருமான் சிவசக்தியினுடைய ஆலயத்தினுடைய பிராகாரத்திலே பரிவார தெய்வங்களாக பிரம்மதேவர் இருக்கிறார். கையிலே ஏடு கொண்டிருக்கும் பிரம்மன் எழுத்தாணி இல்லாமல் சிவபெருமானுடைய கால் கட்டை வரலாலேயே அன்பர்களுடைய தலையெழுத்து நிர்மாணிக்கப்படுகிறது என்ற சுபிட்சமான ஒரு அனுகிரக மூர்த்தியாக விசேஷமாக பிரம்மதேவர் இருக்கிறார். எல்லாம் வல்ல ஸ்ரீ நவதுர்க்கைகளில் விசேஷமான விஷ்ணு துர்காம்பிகை பக்தர்களுடைய பிணியை போக்கி அம்பிகை அருள் பாலித்து வருகிறாள். ஐயனாரப்பனுடைய ரூபமாகிய ஐயப்பன் இங்கே பாலசாஸ்தாவாக அற்புதமான 18 படிகளோடு பாலசாஸ்தாவாக இங்கே எழுந்தருளி இருக்கிறார். நவக்கிரகங்கள் இங்கே எல்லாமே சிவமயமாக சிவசக்தி மயமாக இருப்பதால் சூரிய பகவானோடு இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் இடம் மாறி ஒருவருக்கொருவர் முகம் பார்த்த வண்ணம் அருள் பாலித்து வருகிறார்கள். கோரேரிராஜபுரத்தில் இருப்பதைப் போல இங்கேயும் புத்திரவாக்கிய ஸ்தலத்திலே அற்புதமாக முகம் பார்க்கக்கூடியதான நவக்கிரக மூர்த்திகளாக நவக்கிரக தெய்வங்கள் இங்கே அருள் பாலித்து வருகிறார்கள். ஜெகத்குரு ஆதிசங்கரருடையதான விக்கிரகமும் இங்கே ஆலயத்திலே இருந்து நித்திய வழிபாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நந்திகேஸ்வர பகவானுடைய சன்னதிக்கு சமீபத்திலே சூரிய சந்திரர்களும் தினமும் இறை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ரீதியிலே சிவ தரிசனத்திற்காக அவர்கள் பகவானுடைய திருச்சன்னதியை நோக்கி இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் நடமாடும் தெய்வமாகிய காஞ்சி மாமுனிவர்கள் எழுந்தருளி அருள் பாலித்திருக்கிறார். ஆலயத்திலே வெகு விரைவிலேயே ஆஞ்சநேய சுவாமி எழுந்தருள இருக்கிறார். எங்கெல்லாம் சிவன் இருக்கிறாரோ அங்கே ராமநாமம் ஒலிக்கும் என்கிற நம்பிக்கையிலே ஆஞ்சநேய சுவாமியும் இங்கே எழுந்தருளுகிறார். நவகிரகங்களும் அனுகிரக மூர்த்திகளாக இருக்கிறார்கள். இந்த ஆலயத்திலே பிரதிதினமும் வழிபாடுகள் மிக சிறப்பாக ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ட்ரஸ்ட் மற்றும் உள்ளூர் அன்பர்கள் பக்த அன்பர்களுடைய ஒரு ஒத்துழைப்பினால் கூட்டு வழிபாடுகள் மிகச் சிறந்த முறையிலே நடைபெற்று வருகின்றன. அந்த ரீதியிலே இந்த ஆலயத்திலே பங்குனி மாதத்திலே பௌர்ணமி கழித்ததான 4 தினங்களிலே சூரிய பகவானே இறைவனுடைய திருமேனியிலே விழுந்து எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் யாவரும் வணங்கும் தெய்வம் தாங்களே என்று சரணாகதியை இறைவா தாங்களே அனைவரையும் காத்தருள வேண்டும் என்ற ரீதியில் இன்றும் இந்த ஆண்டும் கூட சூரிய கிரணத்தை அளவோடு செலுத்தி அனுகிரகித்து நான்காம் நாள் சங்கடஹர சதுர்த்தி தினத்திலே விநாயகப் பெருமான் திருப்பாதங்களில் இங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீ கங்கா காவிரி விநாயகர் திருமேனியிலே செலுத்தும் வண்ணம் இங்கே சூரிய பகவான் செய்கிறார். ஆலய கோபுர வாசலிலே அன்பே சிவம் என்கிற ரீதியிலே தெய்வீகத்தை உணர்த்தும் வாசகங்கள் இருக்கின்றன. புத்திர பாக்கியஸ்தலம் ஆதலினாலே இங்கே கணவன் மனைவியாகப்பட்டவர்கள் இங்கே பிரார்த்தனைக்கு வருவதுண்டு. எப்படி என்றால், காலையிலே ஆகாரங்கள் டிஃபன் சாப்பிடாமல் நேரத்தோடு சம்பிரதாயமான வேஷ்டி, துண்டு, சட்டை மற்றும் புடவை, ரவிக்கை இவைகளை அணிந்து கொண்டு மாடர்ன் ட்ரெஸ் இல்லாமல் இறைவன் திருச்சன்னதியிலே வந்து குலதெய்வத்தை நினைத்து விநாயகப் பெருமானை வழிபட்டு அர்ச்சனை பொருட்களை வாங்கி தங்களால் இயன்ற காணிக்கையும் ஆலயத்திலே செலுத்தி இறைவனை வழிபாடு செய்து எலுமிச்சங்கனி, வெற்றிலை பாக்கு பழம் இவற்றோடு உதிரி புஷ்பங்களையும் சமர்ப்பித்து இங்கு இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் நவக்கிரகங்களை வேண்டி தங்கள் குலதெய்வத்தையும் நினைத்துக் கொண்டு இந்த குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய பகவானை ஆலயத்திலே வலம் வந்து பட்டு துணியிலே அவரை இங்கே இருக்கக்கூடிய தொட்டிலிலே ஆலய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். தொட்டிலே இட்டு தொட்டில் சேவை செய்து வணங்கி வழிபட்டு செல்வது உண்டு. அந்த ரீதியிலே அனைத்து அன்பர்களுக்குமே இறைவன் அருள் பாலித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். நேரடியாகவோ அல்லது ஸ்வீகாரம் செய்யும்படியாகவோ புத்திர பாக்கியத்தை அற்புதமான மகள் அல்லது மகன் பிறந்து சுபிட்சமாக இருக்கிறார்கள். அந்த ரீதியிலே அவர்கள் கொடுத்ததான நன்றி தெரிவிக்கும் வார்த்தைகளை பிரதிபலிக்கும் வண்ணம் இங்கே பதாகைகள் நம் கண்ணு முன்னே தெரிகின்றன. அற்புதமாக தெய்வ திருவே தினமும் உன்னை துதிக்கின்றோம், எங்கள் குளம் தலைக்கு அருள் செய்வாய், தொட்டிலசிய தோரணம் கட்டிட மனமிறங்கி இறைவா அருளுக, கொஞ்சி விளையாட குழந்தை வரம் தந்து அருளுதல் வேண்டும், வாழையடி வாழை என வம்சம் தழைந்தோங்கிட இறைவாணி அருளுதல் வேண்டும் என்று பிரார்த்திக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலமாகவும் இது காணப்படுகிறது. அதோடு கூடவே கார்த்திகை மாதம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் 108 சங்காபிஷேகத்தால் வெகு விசேஷமான பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகின்றன. தமிழ் மாதத்தின் ஒவ்வொரு பிறப்பிலும் தமிழ் மாதத்தினுடைய பௌர்ணமி மற்றும் ஏனைய சிறப்பு நாட்களில் தமிழ் அர்ச்சனைகள், விசேஷமான தேவாரங்கள், திருவாசகம் மற்றும் ஏனைய போற்றி வழிபாடுகளும் இங்கே சிறந்த முறையிலே நடைபெற்று வரக்கூடியதான கூட்டு வழிபாட்டிற்கும் புத்திர பாக்கியத்திற்குமான அற்புதமான திருத்தலம் இந்த 66 கொத்தங்குடி புத்திரபாக்கிய திருத்தலமாகும். நிர்வாகிகளாக உயர் திரு வலசை ஜெயராமன் அவர்கள் மற்றும் ஏனைய அன்பர்கள் இருந்து நம்மை வழிகாட்டி கொண்டு வருகிறார்கள். அடியேன் ஆலய குருக்களாக சமீப காலமாக இங்கு பணியாற்றி வருகிறேன். ஆலய நிர்வாகியினுடைய செல்பேசி எண்ணை இங்கு இருக்கக்கூடியதான பலகையிலே அந்த டிஸ்பிளேயிலே வரும், அதனை பார்த்துக் கொள்ளுங்கள். அடியேனுடைய பெயர் வெங்கட்ராம குருக்கள். செல் நம்பர் 8056220511. வெங்கட்ராம குருக்கள், சிவன் கோவில், கொத்தங்குடி சிவாலயம், 8056220511. அனைவரும் ஆலயம் தொழுவோம், சகல நலன்களும் பெறுவோம். வாழையடி வாழையென நம் வம்சம் தழைத்தோங்கி பாரம்பரிய நம் கலாச்சாரத்தையும் தேச ஒற்றுமையும் உலக நலனையும் வேண்டி ஒற்றுமையோடு கூட்டு வழிபாடு செய்து நலமே பெறுவோம். சிவாய திருச்சிற்றம்பலம். இறைவா போற்றி போற்றி.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து என்ன மாதிரி பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகருக்கு அருகிலே தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. இந்த தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமையில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகளை சிறந்து விளங்கலாம். தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிரிலேயே நால்வரோட சன்னதி வந்து காணப்படுது. நால்வரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நால்வரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து கங்கா காவேரி விநாயகர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை சூரிய பகவான் தரிசனம் செய்ய வரக்கூடிய நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த விநாயகரோட பாதத்திலேயே வந்து சூரிய ஒளி படும் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. கங்கா காவேரி விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த விநாயகரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். கங்கா காவேரி விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். சுமார் 1300 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. திருஞான சம்பந்தரால் வந்து தேவாரத்தில் வந்து பாடப்பட்ட வைப்புத்தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சுந்தரேஸ்வரர் என்றும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் மீனாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் வந்து சந்தான சுந்தரேஸ்வரர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல எம்பெருமான் நாராயணன் காணப்படுறாரு. நாராயணனை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில் வந்து வஜ்ராயுதத்தோடு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதாவது வந்து கரங்களில் வந்து வேல் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மதேவரோட கையில் வந்து ஏடு இருக்கும், எழுத்தாணி இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. கையில் ஏடு மட்டும் கொண்டு காணப்படுறாரு. எழுத்தாணி இல்லாமல் பிரம்மா வந்து ஏடு மட்டும் கொண்டு காணப்படுறாரு. பிரம்மாவுக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கையணி வந்து காணப்படுறாங்க. சண்டிகேஸ்வரர் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணியை ராகுகால வேளையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கையணியை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. துர்க்கையணிக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. துர்க்கையணியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். துர்க்கையணியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இன்றைய காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் மருத்துவமனைக்கு சென்று லட்சக்கணக்கில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி மருத்துவத்துக்காக வந்து நம்ம செலவு செஞ்சிட்ருப்போம். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு செய்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சந்தான சுந்தரேஸ்வரரை வந்து வாங்கி தங்களோட கரங்களில் வந்து கொஞ்ச நேரம் வைத்திருந்து அதன் பிறகு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தொட்டியில் வந்து அந்த சந்தான சுந்தரேஸ்வரரை வந்து இட்டு அந்த தொட்டியில் ஆட்டி வழிபாடு செய்துட்டு போகிறப்ப நம்ம வீட்டில் வந்து மிக சீக்கிரமே வந்து தொட்டியில் ஆடக்கூடிய அமைப்பு, அதாவது வந்து குழந்தையோடு தொட்டியில் ஆடக்கூடிய அமைப்பு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த இடத்துல வந்து முருகப்பெருமான் வந்து காணப்படுறாரு. இந்த முருகப்பெருமான் வந்து வஜ்ராயுதம் கொண்டு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
பொதுவாக சில ஆலயங்களுக்கு சென்று நம்ம புத்திர பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சந்தான சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது உலகிலேயே இந்த தலத்தில் மட்டும்தான் சந்தான சுந்தரேஸ்வரர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த சந்தான சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பெற்றோர்களை வந்து கடைசி வரைக்கும் பேணி பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் வந்து நல்ல புத்திரர்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நமக்கு வழங்குவார் அப்படிங்கிறது நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல வந்து கஜலட்சுமி என்ற சன்னதி வந்து காணப்படுது. கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. கஜலட்சுமி அன்னையை வந்து வெள்ளிக்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மையப்படும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் குபேரனோட திசையான வடக்கு நோக்கி வந்து சாய்ந்த கோலத்தில் காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் நிவர்த்தி ஏற்பட்டு செல்வ வளம் வந்து பெருகும். பண தட்டுப்பாட்டால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது பண தட்டுப்பாடுகள்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து செல்வ வளம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஐயப்பனோட சன்னதி வந்து காணப்படுது. ஐயப்பனை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஐயப்பனை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து மேற்கு நோக்கி, அதாவது வந்து கோரை பற்கள் இன்றி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் பொழுது பில்லி சூனியம் மற்றும் சத்ருக்களால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகான முறையில் வயலுக்கு மத்தியில் வந்து காணப்படுது. இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சந்தான சுந்தரேஸ்வரர் வந்து தொட்டிலில் வந்து இட்டு ஆட்டி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைத்த பிறகு நமக்கு பிறந்த குழந்தையை இந்த தலத்துக்கு மறுபடியும் அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் முன்னாடி வைத்து அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்து அதன் பிறகு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தொட்டியில் வந்து இந்த குழந்தையை இட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பாலை வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழங்குவாங்க. இவ்வாறு செய்யும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து கடைசி வரைக்கும் தங்களோட பெற்றோரை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய அமைப்புலையும் நல்ல குணநலங்களோடு வந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து சாமிக்கு வந்து மாலை சாற்றி வழிபாடு செய்கிறதோட உதிரி பூவை கொண்டு வந்து நம்ம வந்து பூவை வந்து சாமி மேலே போட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன வேண்டுனாலும் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் வந்து எங்குமில்லா சிறப்பாக இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அனைத்தும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இடம் மாறி அனைத்து நவகிரகங்களும் வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்திலே வந்து காணப்படுது. பொதுவாக வந்து சில ஆலயங்களை நம்ம வந்து பார்த்துருப்போம், அனைத்து நவகிரகங்களும் வந்து சூரியனை பார்த்த அமைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து நவகிரகங்களும் இடம் மாறி சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுது. இதே மாதிரி நவகிரகங்கள் வந்து இடம் மாறி இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண அனுச நட்சத்திர தலமான திருநின்றியூர் மகாலட்சுமி புரீஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே காலில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து திருநின்றியூரில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி புரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம்.
இவ்வாறு வந்து அனைத்து நவகிரகங்களும் வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்தில் இருக்குது அப்படின்னா இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ வளம் வந்து பிறகும், ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். எதிரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோரை பற்கள் இல்லாமல் பைரவர் வந்து காணப்படுறாரு. ஆதிசங்கரர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து வழிபாடு செய்ததுனால ஆதிசங்கரருக்கும் வந்து ஒரு சன்னதி வந்து காணப்படுது. மிக விரைவிலே பார்த்தோம் அப்படின்னா பைரவர் சன்னதிக்கும் ஆதிசங்கரர் சன்னதிக்கு இடையில வந்து ஆஞ்சநேயர் சன்னதி வந்து உருவாக இருக்கிறது. இப்போ வந்து இந்த ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். நாச்சியார் கோயிலிருந்து மாத்தூர் வழியாக நன்னிலம் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. நாச்சியார் கோயிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.